அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். வெடிய வெடிய கொண்டாடினீங்களா? உலகம் முழுவதும் இந்த புத்தாண்டு மிக சிறப்பான அளவுக்கு கொண்டாடப்பட்டது. எப்போவுமே இல்லாத அளவுக்கு 2024 பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியிருந்தால் கூட வீடியோ பதிவுகள்லாம் ஆஸ்திரேலியாவில் தொடங்கி புஷ் கலிஃபாவிலிருந்து சிட்னி பாருங்க, சிங்கப்பூர், எல்லா இடத்துலையும் மிகப்பெரிய அளவுக்கான கொண்டாட்டம். பிரான்ஸினுடைய ஈபிள் டவராக இருக்கட்டும், இது எல்லா இடத்துலையும் பெரிய கொண்டாட்டங்கள். அதுக்கான பதிவுகள் இருந்தது. பதிவுகளும் வீடியோ பதிவுகளும் நம்ம பார்க்க முடியுது. செய்தி சேனல்லையும் நிறைய பார்த்துருப்பீங்க. நீங்களும் பெரிய அளவுக்கு கொண்டாடி இருப்பீங்க. ஒரு சிலர் நம்மளை மாதிரி வழக்கமாக தூக்கத்தை போட்டிருப்பீங்க. நம்மளுக்கு எல்லா நாளும் ஒரே நாள் தான். அது 2024 2024 இப்படி படுப்போம், திரும்பி அப்படியே இந்த பக்கம் திரும்பி படுத்தா அது நம்மளுக்கு 2025. அந்த மாதிரி நபர்களும் நானும் ஒருத்தனாக கூட எடுத்துக்கலாம். நம்ம ஹோப் நம்ம 2025 நல்ல வருடமாக அமைய உழைப்போம், உழைப்போம், உழைத்து கொண்டே இருப்போம் அப்படின்ற ஒரு தன்னம்பிக்கையோடு இன்றைய வருடம் வந்து முதல் நாள் காலடி வச்சிட்டோம். அதனால் நம்ம உலக செய்திகள், பிரதான செய்திகள் என்னெல்லாம் சொல்ல வராங்க, இந்த உலகத்துக்கு என்ன சொல்ல வராங்க, இனி பரபரப்பான செய்திகளுக்கு பஞ்சம் இருக்காது அப்படின்ற மாதிரி தான் நம்ம 2025 காலடி வைக்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். போகலாங்களா? தயாரா? கொண்டாட்டம்லாம் முடிஞ்சுதா? அதனால் எனக்கு ஷார்ட்டாக கொஞ்சம் பார்த்துடலாம். கொஞ்சம் நீங்கள் விடுமுறை தினம்னா அப்படி இப்படின்னு நீங்கள் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு கொஞ்சம் ஷார்ட்டாக சொல்லி முடிச்சிடலான் இருக்கேன். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். மொதல் செய்தியை நான் இஸ்ரேலிருந்தே ஆரம்பிச்சிருந்தேன். ஏன்னா இஸ்ரேல் தான் நியூ இயரை அவங்க செலிப்ரேட் பண்ணல. அதாவது இஸ்ரேலுக்குள்ளே செலிப்ரேட் பண்ணாலும் காசாவுக்குள்ளே செலிப்ரேட் பண்ணவே விடல. அவங்க செலிப்ரேட் போய் எங்கே பண்ணுவாங்க? நம்ம தான் நேற்றே பார்த்தோமே. குறிப்பாக காசாவுக்குள்ளே டென்ட்டெல்லாம் பெரிய அளவுக்கான மழைப்பொழிவு. ஆனால் என்னென்னா அங்கே மழைப்பொழிவு நான் நேற்று காட்டினல அந்த காசா டென்ட் கான்யூனிஸ்ட் பகுதியெல்லாம், அதே அப்போ இஸ்ரேல்லையும் மழைப்பொழிவு, மிகப்பெரிய அளவுக்கு மழைப்பொழிவு. ஆஷூத் அப்படின்ற ஒரு பகுதி, இன்னொரு டெலோவியூ பக்கத்தில், மொத்தம் ஒரு 3-4 பகுதிகள் பெரிய அளவுக்கு வெள்ளக்காடாகி நிறைய மூழ்கப்பட்ட பகுதிகளும் வீடியோ பதிவுகளாக வந்திருந்தது. ஸோ காசா மட்டும் இல்லை, நேற்று இஸ்ரேலே நிறைய மழைப்பொழிவுனால், திடீர் ஏற்பட்ட மழைப்பொழிவுனால மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்கு உள்ளாக்கப்பட்டிருந்தது. இருந்தாலும் இன்னொரு பக்கம் புத்தாண்டு கொண்டாட்டமும் ஒரு பக்கம் போச்சு அந்த மழையில். இன்னொரு பக்கம் பார்த்தோம் அப்படின்னா நெதன்யாவுக்கு எதிரான போராட்டம் இன்னொரு பக்கம் இருந்தது. நெதன்யாவுக்கு எதிரான ஆப்ரேஷன் வந்து சக்ஸஸ் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருந்தாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஹமாஸ் தரப்பில் நேற்று இறுதியாக இப்போது நிலைமைக்கு நாங்கள் பிணைய கைதிகளை அந்த சிங்கிள் சிங்கிளாக விடுறதுக்கு வாய்ப்புகள் இல்லைன்னு அனௌன்ஸ்மெண்ட்டு ஒரு பக்கம் வந்திருக்கு. அதே சமயத்தில் தாக்குதல் ரொம்ப அதிகம். நேற்று விடிய விடிய தாக்கல் நடத்தியிருக்காங்க. குறிப்பாக அந்த வரைபடத்தில் பாருங்களேன், 31ஆம் தேதி இரவு வரைக்கும் அந்த காசா பகுதியை மட்டும் பாருங்கள், பெரிய ஒரு தாக்கல் நிகழ்த்தியிருக்காங்க. இவங்களும் பதிலுக்கு அங்கே இருக்கக்கூடிய ஹமாஸ் தரப்புலையும் தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஒரு இடத்துல வந்து கன் ஃபைட்டு. ஸோ நம்ம என்ன உணரலாம் அப்படின்னா, நான் உங்களுக்கு பாலஸ்தீனமும் காசாவும் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து 31ஆம் தேதி நைட்டு நடந்த நிகழ்வுங்க. அப்போ மற்ற இடத்துல புது நியூ இயர் கொண்டாட்டங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இங்கே வந்து வெடிய வெடிய தாக்குதலை நிகழ்த்தியிருக்காங்க. அதுவும் பாலஸ்தீனம் பாருங்கள், பெரிய அளவுக்கான ஒரு கன் ஃபைட்டு, கைது நடந்திருக்கிறது, துப்பாக்கி சூடு நடந்திருக்கிறது, எல்லாமே நிகழ்ந்திருக்கிறது பாலஸ்தீனத்தில். இப்போ கரெக்டாக அந்த புத்தாண்டு நைட்டு 12 மணிக்கு வரைக்குமே இந்த தாக்கல் நிகழ்த்தப்பட்டதாக வந்து சொல்கிறாங்க. இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள்னாலும் நான் இன்னொரு பக்கம் உங்களுக்கு பெருசு பண்ணி காட்டணும் அப்படின்னாலும், காசாக்குள்ளார கமல் அத்வான் மருத்துவமனையை தாண்டி ஜாபலியா கேம்ப் பக்கத்தில் ஒரு பதில் தாக்குதல், ஒரு துப்பாக்கி சூடு. இன்னுமே அந்த இடத்துல ஹமாஸினுடைய ப்ரெசன்ட் இருக்குது அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். ஹமாஸினுடைய ப்ரெசன்ட் இல்லாமல் அந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடந்திருக்காது, இந்த இடத்துல ஒரு தாக்குதலும் நிகழ்ந்திருக்கிறாது. அவங்களும் நேற்று பதிலுக்கு தாக்கல் நடத்தியிருக்காங்க. லெபனான் பகுதியிலும் அதே அளவுக்கான ஒரு சூழ்நிலையை உணர முடியுது. அதாவது அமைதிக்கான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டிருந்தா கூட அந்த இடத்துல தாக்கல் நிகழ்த்தியிருக்கிறாங்க அப்படின்னு தெரியுது. ஸோ இது அங்கே இஸ்ரேல் இருக்கக்கூடிய செய்தி. அப்படியே நம்ம கிளம்பி உக்ரைன்கிட்ட போனோம் அப்படின்னா, உக்ரைனை பற்றி குறிப்பாக சப்ரீனா சிங் அவர்கள், யாருங்க, வெள்ளை மாளிகையுடைய செய்தி தொடர்பாளர், நம்ம டோரா பச்சோட அக்கா, என்ன சொல்லியிருக்காங்க அந்த புத்தாண்டு செய்தி? அதுவுமா வடகொரியா வீரர்கள் பெரிய அளவுக்கு எஃபெக்டிவ்னஸ்லாம் கிடையாது. குருக்ஸ் ரீஜனில் பயங்கரமாக அடி வாங்கிட்டு இருக்காங்க. ஹெவி லாசஸ், பயங்கரமான லாசஸ். விட்டா போதும், துண்டா காணும் துணியாக காணும்னு சொல்லிட்டு ஓடிட்டு இருக்காங்க. பின்னங்கால் பிடரடிக்க ஓடிட்டு இருக்காங்க. இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. இதை வந்து நாங்கள் எங்கள் அஃபீஷியல்ஸ் மூலிமா நாங்கள் பார்த்துருக்கோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஆல்மோஸ்ட் அவங்க எஸ்டிமேட் எவ்வளோ சொல்கிறாங்கன்னா, ஒரு 1000 பேர் பக்கம் இருந்திருக்கிறதா வந்து சொல்கிறாங்க. ஸோ 1000 பேர் பக்கம் இருந்ததா வந்து சொல்கிறீங்க, இன்னொரு பக்கம் அடி அடின்னு வாங்கிட்டு இருக்காங்க, அடி வாங்கிட்டு இருக்காங்கன்றீங்க, பயந்து ஓடிட்டு இருக்காங்கன்றீங்க. இவ்வளோ சொல்கிற நீங்கள் ஏன் வடகொரியா வீரர்கள் பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துகிற? அப்புறம் என்ன உங்களுக்கு பயம்? தும்சம் பண்ணுங்க, அடித்து தும்சம் பண்ணி தூளாக்குங்க, ஒன்று ஏன் எதற்காக பயந்துட்டு இருக்கீங்க? அந்த வடகொரியா வீரர்கள் ஒன்றுமே இல்லையே. அங்கே ஏதோ வயலில் வேலை செஞ்சவங்களையும் மற்றவங்களையும் கூட்டிகிட்டு வந்து விட்டதுனால பெரிய எஃபெக்டிவ்னஸ்லாம் இல்லை. வெறும் வீடியோ மட்டும் தான் வெளியிட்டதுனால பயன்படுத்தியிருந்தாங்க. அதெல்லாம் டம்மி பீஸுங்களாக இருக்காங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஜெலன்ஸ்கியுமே தனது புத்தாண்டு செய்தியில் வரக்கூடிய வருடம் 2025வது வருடம் நமக்கான வருடமாக இருக்கும், நிச்சயம் நம்ம சுதந்திரத்தை பெற்று விடுவோம், இது வரைக்கும் நம்ம ஐரோப்பாவுக்கும் சுதந்திரத்தை வாங்கி கொடுத்துட்ருக்கோம், அந்த சுதந்திரம் இனி நமக்கும் கிடைக்குன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ வரக்கூடிய 2025ஆம் வருடத்தில் ஐரோப்பாவுக்கு சுதந்திரத்தை வாங்கி கொடுத்த ஒரு நபர் யார் அப்படின்னா அது வந்து ஜெலன்ஸ்கி தான். அது எந்த மாற்று கருத்துமே இல்லை. இன்ன வரைக்கும் அவங்க சுதந்திரமாக ஐரோப்பா மக்கள் சந்தோஷமாக சுற்றி திரிவதற்கு யார் காரணம் அப்படின்னா ஜெலன்ஸ்கி தான். ரஷ்யான்ற நாடை தடுத்துட்டு அப்படியே ஃபுல்லாக இவரே எல்லா குண்டையும் தனது மார்பில் வாங்கிக்கிட்டு மீதியெல்லாம் அந்த பக்கம் சந்தோஷமாக இருங்க மக்களே அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நம்ம பழைய காலத்து படத்தெல்லாம் பார்ப்போம்ல, அந்த மாதிரியான சீன் உங்கள் மனசுக்குள்ளே இப்போ வந்துடணும். அதையும் தாண்டி ரஷ்யா என்ன பண்ணியிருக்காங்க, இந்த புத்தாண்டு அதுவுமா கரெக்டாக கியூ தலைநகர் பகுதியிலும் இன்னொரு பக்கத்தில் இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் மீது பெரிய தாக்குதல் நிகழ்த்தியிருக்காங்க, ட்ரோன் தாக்குதல்.
இந்த ட்ரோன் தாக்குதலில் 4 பேர் பக்கம் காயமடைந்திருப்பதாக சொல்கிறாங்க. ரஷ்யாவும் பாருங்கள், அவங்க நியூ இயர் கொண்டாடலான்னு போகும்போது கரெக்டாக தாக்கல் நடத்தியிருக்காங்க. ஆக்சுவலாக உக்ரைனில் நியூ இயர் செலிப்ரேட் பண்ணல இந்த வருஷம் வந்து. மீதி எல்லா நாடுகளும் அப்படி இப்படின்னு கொஞ்சம் கொண்டாடினாங்க. பட் வந்து உக்ரைனுக்குள்ளே ரொம்ப வெறிச்சோடி இருந்தது இந்த வருஷம். மீதி எல்லா நாடுமே பெரிய அளவுக்கான செலிப்ரேட் பண்ணியிருந்தாங்க. அதே சமயத்தில் ஜெலன்ஸ்கி தனது நியூ இயர் அதுவுமா வடகொரியா கொடுக்கப்பட்ட ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் மூலிமா தாக்கல் நடத்தியிருக்காங்கன்ற ஒரு பதிவுமே போட்டுட்டு அவ்வளோதான், இதுக்கப்புறம் ஐரோப்பாவுக்கு எந்தவித ஆயில் அண்ட் கேஸுமே கிடையாதுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. குறிப்பாக அந்த வரைபடத்தை பார்க்குறீங்களே, அந்த வரைபடத்தில் உக்ரைன் வழியாக இந்த பக்கம் ரொமானியாவில் தொடங்கி ஹங்கேரி, ஸ்லோவாக்கியா, போலந்து இது எல்லா நாடுகளுக்கும் எனர்ஜி கேஸ் பைப்லைன் அந்த பக்கம் கொண்டு போய் கொடுத்துருந்தாங்க. கம்ப்ளீட்டாக பாதிக்கப்படுது. ஹங்கேரியும் ஸ்லோவாக்கியா மட்டும்தான் வேறு ரூட்டை இப்போ ட்ரை பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ரூட் வந்து எந்த அளவுக்கு ஆக போகுதுன்னு தெரியல, பொறுத்து இருந்து பார்க்கலாம். இது அங்கே இருக்கக்கூடிய நிகழ்வுகள். நம்ம வீடியோவோட நிறைவு பகுதி அப்படின்னா ஜிம்பாபே கிட்ட போயிடலாம். ஜிம்பாபே அந்த புதிய வருஷம் அதுவுமா கடந்த 20 வருடமாக தூக்கு தண்டனை அப்படி இப்படின்னு கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து முதல் முறையாக இந்த 2025 இனி தூக்கு தண்டனை வந்து லிஃப்ட் டோட்டலாக எடுக்க போகிறோம், நீக்க போகிறோன்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இனி எங்கள் மக்களுக்கு தூக்கு தண்டனைலாம் கிடையாது, ஆயுள் சிறை தண்டனை கொடுக்க போகிறன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க ஜிம்பாப்வேல. ஆனால் 2024 அதிகமான தூக்கு தண்டனை கொடுத்த நாடு எதுங்க? கெஸ் பண்ணிட்டீங்களா? 2024 அதிகமான தூக்கு தண்டனை கொடுத்த நாடு எது தெரியுங்களா? சவுதி அரேபியா. ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம். 330 மக்கள் தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து ஈரான்னு சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கான தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. பட் ஜிம்பாப்வே அந்த அளவுக்கு சொல்லியிருக்காங்க. அதே போல் செனகல், அதாவது வெஸ்ட் ஆப்பிரிக்கா நாடான செனகல் வந்து என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்த 2025வது வருடம் இனி வெளிநாட்டோட இராணுவங்கள், வெளிநாட்டோட இன்ஃப்ளூயன்ஸ் எதுவுமே இல்லாத ஒரு சுதந்திர நாடாக நாங்கள் வளர்த்த போகிறோம் வெஸ்ட் ஆப்பிரிக்கா நாடுகள்ன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக இந்த வீடியோ நிறைவு பகுதியில் பங்களாதேஷ்கிட்ட போனோம் அப்படின்னா, பங்களாதேஷில் இருக்கக்கூடிய அந்த மாணவர் அமைப்புன்னு சொல்ல முடியாது. அந்த மாணவர் அமைப்பு வந்து மார்ச் ஆஃப் யூனைட்டி தொடர்ந்து ஷேக் ஹசீனா அவர்கள் கைது செய்யப்பட்டு தண்டனை கொடுக்கும் வரை எங்களோட போராட்டங்கள் இந்த மார்ச் ஆஃப் யூனைட்டி வந்து குறையவே குறையாது, தொடர்ந்து நாங்கள் அதிகரிக்க போகிறோம்ன்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருக்காங்க. அப்படின்னா ஒரு விஷயம் புரியலாம், ஏற்கனவே இந்த போராட்டத்தில் 1000 பேர் மக்கள் பக்கம் இறந்து போயிருக்காங்க. அப்படின்னும் போது இன்னும் அதிகமான இறப்புகள் வரக்கூடிய வருடங்களில் இருக்குமா அப்படின்னா ஒரு கேள்விக்குறியை போட்டுட்டு அவங்களுடைய மினிஸ்டர்ஸ், இடைக்கால மினிஸ்டர் ஜக்தீம் ஆலம் சௌத்ரி என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பங்களாதேஷ் பொறுத்த வரைக்கும் ஒரு முஸ்லீம்ஸ் கண்ட்ரி, இங்கே வந்து இந்துக்களுக்கெல்லாம் ஜாப் கிடையாது, அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப்போ இல்லை மற்றது ஏதாவதுக்கான பெரிய ப்ரியாரிட்டியே கிடையாது. ஏற்கனவே ஜாப் யார் யாரெல்லாம் கவர்மெண்ட் ஜாப்ஸில் இருந்தாங்களோ அவங்களாம் நீக்கிட்டாங்க. அது குறிப்பாக காவல்துறை, இன்னும் ஒரு சில முக்கியமான பதவிகள், உயர் பதவிகள், மற்ற எதிலுமே வந்து இங்கே இந்துக்களுக்கு இடமில்லை, சிறுபான்மை மக்களுக்கு இங்கே இடமில்லை. ஒன்லி முஸ்லீம் மெஜாரிட்டிக்கு மட்டும்தான் வந்து நாங்கள் கொடுக்க போகிறோன்னு இருக்காங்க. ஏற்கனவே 1500 அப்ளிகேஷன் ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அப்ளை பண்ணதை கவர்மெண்ட் வேலைக்காக அப்ளை பண்ணதை ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. அது இல்லாமல் ஏற்கனவே வேலையில் இருந்தவங்களையும் வந்து டிஸ்மிஸ் பண்ணியிருக்கிறாங்க. இதுக்கப்புறம் புதுசாகவும் உங்களுக்கான சலுகைகள் கிடையாது அப்படின்ற அளவுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ பங்களாதேஷ் ரொம்ப மூர்க்கத்தனமாக தான் வந்து போயிட்டுருக்காங்க, ஒரு டைப்பாக தான் போயிட்டுருக்காங்க. இருந்தாலும் இந்தியா பங்களாதேஷுக்கான அரிசியை வந்து கொடுத்துருக்கிறதா என்றால் கொடுத்துருக்கிறது. 50,000 டன் அரிசியில் 25,000 டன் வந்து சரி வழியில் கொடுத்துருங்கன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. அதற்குமே ஒரு பக்கம் வந்து கண்டன குரல்கள் எழுந்து கொண்டு தான் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்கள் மீது தாக்கல் நடத்தி கொண்டு இந்தியா மீது வந்து விஷத்தை தூவிக்கொண்டு எதிர்ப்பை தூவிக்கொண்டும் இருக்கின்ற அந்த நாடுக்கு எதற்காக உதவி செய்கிறீர்கள் என்ற கேள்விகள் இன்னும் பதில் கிடைக்கவில்லை. இருந்தாலும் அடுத்த கட்ட 25,000 டன் அரிசி வந்து இப்போ ஜனவரி 2க்குள்ளே கொடுக்குறன்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஆனால் அவங்க அந்த நிலைப்பாடில், குறிப்பாக அந்த ஸ்டூடெண்ட்டோட நிலைப்பாடில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. மைனாரிட்டி பீப்புள் மீது எடுக்கப்படுகிற நடவடிக்கைகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறாங்க. அவங்களுக்கு எந்த ஜாப் எந்த பீரியாரிட்டியுமே கிடையாது, அவங்க எதுக்குமே வந்து கிடையாது. ஒன்லி இது முஸ்லீம் மெஜாரிட்டின்ற அடிப்படையில் நாங்கள் செயல்படுறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பங்களாதேஷ் இந்த புத்தாண்டு அதுவுமா ஒரு வழிக்கு வருவாங்கன்னு நம்ம எதிர்பார்க்கலாம் நம்ம. ஸோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar RK channel. நன்றி, வணக்கம்.